வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்திற்கு முன்பாக போராட்டம். எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட மாட்டேன், விஜயதாச ராஜபக்ஷ அறிவிப்பு. ஊழல் மோசடிகளை ஆராய விசேட விசாரணை பிரிவு ஹரிணி அறிவிப்பு. இன்று முதல் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஆரம்பம். காணிகளை விற்று வாழ்கிறேன், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க பகீர். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டி. ஹெலன் சூறாவளி, நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலி.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி ஜானி சின்னத்தில் களமிறங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று சிறிகொத்த கட்சி தலைமையகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் கெஸ்பேவ தொகுதி அமைப்பாளர் ஒவுல் மலேவன தலைமையிலான குழுவினரே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொது தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டால் ஐக்கிய தேசிய கட்சியானது எஞ்சியிருக்கும் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் பல தலைவர்களை இழக்கக்கூடும் என்றும் இவர்கள் தெரிவித்திருந்தனர். எனவே யானை சின்னத்திலேயே பொது தேர்தல் உள்ளிட்ட எதிர்வரும் தேர்தல்களில் கட்சி களமிறங்க வேண்டும் என்றும் இவர்கள் வலியுறுத்தினர். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான கலந்துரையாடலில் சாதகமான பதில் கிடைத்தமையால் போராட்டம் நிறுத்தப்பட்டது.
எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலின் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளது.
இந்த பணிகள் எதிர்வரும் எட்டாம் திகதி வரை இடம்பெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பித்த அனைவரும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக மீண்டும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி தகுதியான அனைத்து விண்ணப்பதாரிகளும் விண்ணப்பங்களை எதிர்வரும் எட்டாம் திகதி அல்லது அதற்கு முன்னதாக தமது மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் கையளிக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக விசேட விசாரணை பிரிவை நிறுவுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் இடைக்கால அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள ஆங்கில செய்தி சேவைக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியொன்றிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் திறம்பட செயல்படுவதை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் உறுதி செய்யும். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கை மற்றும் கடன் மறுசீரமைப்பு ஆகியவற்றுடன் முன்னேறும் அதே வேளையில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இடையூறு இல்லாத சுமூகமான மாற்றத்தை தேசிய மக்கள் சக்தி விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார்.
நீதி மறுசீரமைப்பு மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக பதவி வகித்த விஜயதாச ராஜபக்ஷ கடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வியை தழுவிக்கொண்டார். இந்நிலையில் எதிர்வரும் பொது தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று அவர் அறிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய நிலையில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுவதற்கு பதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நல்ல திட்டங்களுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவரது தலைமையிலான தேசிய ஜனநாயக முன்னணி பொது தேர்தலில் தனித்து போட்டியிட உள்ளதாக அதன் உபத்தலைவர் கோமிக ஜசஸ் விஜேசிர அறிவித்துள்ளார்.
காணிகளை விற்று வாழ்கின்றேன் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்திடமிருந்து தமக்கு எதுவும் கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஒன்பது ஆண்டுகளாக தமது ஓய்வூதியத்தை இடைநிறுத்தியிருந்ததாகவும் தம்மிடம் இருப்பதை ஏனையவர்களுக்கு வழங்கியுள்ளோமே தவிர யாருடைய பணத்திலும் நாம் உணவு உண்ணவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது பணியாளர்களுக்கு தாமே சம்பளம் கொடுப்பதாகவும் மின்சார கட்டணம், நீர் கட்டணம் என்பவற்றை தாமே செலுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தினால் தமக்கு வீடு ஒன்றும் நான்கு வாகனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமக்கு ஓர் ஜீப்பும் காரும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு இரண்டு வாகனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்களும் தேவையென்றால் அவற்றையும் எடுத்துக்கொள்ளட்டும் எனவும் பஸ்ஸில் பயணம் செய்வதை தாம் வெட்கமாக கருதவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது.
தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு கூட்டம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள சி வி விக்னேஸ்வரனின் இல்லத்தில் இடம்பெற்றது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டது. இதன்போதே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடோ இலங்கை தமிழரசு கட்சியோடோ இணைந்து போட்டியிடப் போவதில்லை எனவும் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டியிடுவதென முடிவெடுக்கப்பட்டது.
அபிவிருத்தியை காட்டி அமைச்சர்களாக மட்டக்களப்பில் இருவர் வந்திருந்த போதிலும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகளின் போது அவர்களுடன் நின்று தீர்வினை பெறுவதற்கான முயற்சிகளை நான் முன்னெடுத்தேன் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரசானக்கியன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று மாலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர்,
இன்று ஒரு சில கட்சிகள் தாங்கள் கிழக்கு மாகாணத்திலே அனைத்து மாவட்டங்களிலேயும் போட்டி போடுறதாக தெரிவித்திருக்கிறார்கள். மக்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தளவிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்தை நாங்கள் ஒரு பிரதிநிதித்துவத்தை இழந்திருந்தோம். அந்த பிரதிநிதித்துவத்தை இழக்கிறதுக்காக காரணமாக இருந்தவர்கள் ஒரு சிலர் ஒரு கூட்டாக பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுடைய மக்கள் விரோத செயல்பாட்டிலே ஈடுபட்டவர்கள் தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அந்த பிரதிநிதித்துவத்தை இழக்கும் வகையாக செயல்பட்டார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பிரதானமாக வைத்துக்கொண்டு அம்பாறையிலே ஒரு பிரதிநிதித்துவத்தை இழக்க வைத்தார்கள். ஐந்து வருடங்களாக அந்த தரப்பினரால் எதுவும் அம்பாறை சேர்ந்த தமிழ் மக்களுக்கு செய்ய முடியாத ஒரு சூழல் தான் இருக்கின்றது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு புறம் வைத்தாலும் கூட கடந்த ஐந்து வருடங்களுக்குள்ளே திருக்கோயிலே இலுமினைட் அகழ்வு பிரச்சனைன்னு சொன்னால் அதை நிறுத்தினது எங்களுடைய தமிழரசு கட்சியை சேர்ந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசனும் அவருடன் இணைந்து நானும் தான் அதை நிறுத்தியிருந்தோம். அதே போல தான் ஆலையடி பம்புலே இராணுவ முகாம்கள் புதிதாக காணிகளை எடுக்கும் பொழுது இராணுவ முகாம்களுக்கு புது புதுசாக காணிகளை எடுக்க போகும்பொழுது அதை தடுத்தது நாங்கள் தான். இதை போல எத்தனையோ உதாரணங்களை நாங்கள் சொல்லலாம். இவர்கள் வாக்கை பிரித்து எடுத்தவர்கள் அந்த தேர்தலுக்கு பிறகு அந்த மாவட்டத்து பக்கம் இல்லை மாகாணத்துக்குள்ளே நாங்கள் காண முடியாத ஒரு சொல்லுதான். குறிப்பாக பேர் குறிப்பிட்டு சொல்ல போனால் கருணா அவர்கள் இன்று அவர் அவருடன் சேர்ந்து அவருக்கு அடுத்தபடியாக அந்த தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுடைய விரோத செயலிலே ஈடுபட்ட புள்ளியான் அவர்கள் இன்று இந்த தேர்தலில் அவர் அம்பாறையிலே போட்டி போடுறதாக சொல்லி இம்முறை அம்பாறை மாவட்டத்தை மீண்டும் ஒரு பிரதிநிதித்துவத்தை இழக்கிறதுக்கான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அவங்க நினைக்கிறார்கள். ஆனால் இதிலே அம்பாறை மாவட்டத்தில் இருக்கும் எங்களுடைய தமிழ் உறவுகள் இதுக்கு அனுமதி அளிக்கப் போறதில்லை. பிரதானமான தமிழர் தமிழருடைய பிரதானமான கட்சியான தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தை அம்பாறை மாவட்டத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் ஆதரிக்கிறதினூடாக நிச்சயமாக இந்த முறை அம்பாறை மாவட்டத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தை நாங்கள் எடுக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது.
பொது தேர்தல் முடியும் வரை உரம் மற்றும் எரிபொருள் மானியம் வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்நிலையில் இது தொடர்பான கடிதங்கள் உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சட்ட மற்றும் விசாரணைகளுக்கான துணை தேர்தல் ஆணையர் குலரத்ன தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உர மானியத்தை இடைநிறுத்துவதற்கு விவசாய அமைச்சுக்கு முறைப்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழிலாளர்களுக்கான எரிபொருள் மானியத்தை நிறுத்துவது தொடர்பான கடிதம் கடற்றொழில் அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பிரதி தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பான கடிதங்களின் பிரதிகள் நிதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுத்தூர் சந்திக்கு அருகாமையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மக்களின் எதிர்ப்பு காரணமாக உடனடியாக தற்காலிகமாக மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் எழுத்தில் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுத்தூர் சந்திக்கு அருகாமையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலை தொடர்பில் நேற்றைய தினம் ஒன்று கூடிய மக்கள் பிரேதப்பட்டி சகிதம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் புதிதாக திறக்கப்பட்டு மதுபான சாலைக்கு முன்பாக இடம்பெற்றது. இந்த மதுபான சாலை அமைந்துள்ள பகுதியில் மக்களின் குடியேற்றம், இளைஞர் பயிற்சி நிலையம், காமன்ஸ், பள்ளிவாசல் ஆகியவை காணப்படுகின்றன. இந்த நிலையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி இங்கு மது விற்பனை நிலையம் திறக்கப்பட்டுள்ளது என்று மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பிரேதப்பட்டியுடன் திரண்டு நூற்றுக்கணக்கான மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப், மன்னார் மாவட்ட அரசு அதிபர் க கணேஸ்வரன் சென்று மக்களுடன் கலந்துரையாடியுள்ளனர். இந்த பிரச்சினையை அரசாங்க அதிபர் உடனடியாக மதுவரி திணைக்களத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் குறித்த மதுபான சாலையை தற்காலிகமாக மூடுமாறு பணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நிரந்தர தீர்வு கோரி ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்று மதுபான சாலையை நிரந்தரமாக மூடுவதற்கு முயற்சிக்கப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவை தாக்கிய கெலன் சூறாவளி காரணமாக நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர்.
இந்த நிலையில் சூறாவளியில் சிக்குண்ட பலர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் பலர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. கெலன் சூறாவளி காரணமாக புளோரிடா, வடக்கு கரோலினா, தெற்கு கரோலினா, ஜோர்ஜியா ஆகிய பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதிகளில் வசித்து வரும் சுமார் இருபது லட்சம் பேர் வரை மின்சார வசதியின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு பிறப்பு சான்றிதழ் இல்லாத சிறுவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி பிறப்பு சான்றிதழ் இல்லாத சிறுவர்களை பிரதேச செயலக மட்டத்தில் இனங்கண்டு அவற்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் இரண்டு ஏழு அமெரிக்க டாலராக சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்று தசம் ஏழு ஏழு அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் எட்டு ஒன்பது அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.